ஹலோ வேல்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய தெய்வங்கள் இதுதான். அந்த இறைவனை மனிதர்கள் பல வழியில் வழிபடுகிறார்கள். அதாவது ஒருவருக்கு பிடித்த இஷ்ட தெய்வம், குலதெய்வம், பரிகாரத்துக்கு வழிபடக்கூடிய தெய்வங்கள், இப்படி பல வகைகள் உண்டு. இருந்தாலும் தனி மனிதருக்கு என்று ஒரு ராசி உண்டு. பன் ராசிக்கும் தனித்தனியாக கிரகங்கள் உண்டு. அந்த கிரகங்களை ஆளும் தெய்வங்களும் உண்டு. இப்படி உங்கள் ராசிக்கு என்ன தெய்வம் என்பதை தெரிந்து கொண்டு அந்த தெய்வத்தை ஒரு நாளைக்கு ஒரு நிமிடமாவது உங்கள் மனதார நினைத்து வீட்டிலேயே வழிபட்டால் போதும். உங்கள் வாழ்வில் ஏற்படும் சங்கடங்களானது சுலபமாக விலகிவிடும். உங்களின் ராசிக்கான கிரகம் எது, தெய்வம் எது, என்னென்ன என்பதை பார்க்கலாம். மேசராசிக்காரர்கள் செவ்வாயின் பலத்தை பெறுவதற்கு அந்த முருகனின் ஆசையை பெற வேண்டும். முருகனின் ஆசையை பெற வேண்டும் என்றால் அந்த சிவனையும் வழிபட வேண்டும். பிரதோஷ வழிபாடு மிகவும் சிறந்தது. ரிஷபராசிக்காரர்கள் சுக்கிரனின் பலத்தை பெறுவதற்கு அந்த மகாலட்சுமியை வணங்க வேண்டும். மகாலட்சுமியை உங்கள் மனதில் நினைத்துக் கொள்ளும் போது உங்கள் மனதில் இருக்கும் தேவையற்ற எண்ணங்கள் நீங்கி நிம்மதி அடைவீர். மிதுனம் ராசிக்காரர்கள் புதனின் பலத்தை பெறுவதற்கு நாராயணனை வழிபட வேண்டும். ஓம் நமோ நாராயணா என்று ஒரு முறை நினைத்தால் போதும், உங்கள் சங்கடங்கள் நீங்கிவிடும். இதில் கடகராசிக்காரர்கள் சந்திரனின் பலத்தை பெற வேண்டும் என்றால் அம்மன் வழிபாட்டில் அதிக ஈடுபாடு வேண்டும். அந்த சந்திரனை வானில் தரிசிக்கும் போது மனதார வணங்குவது நன்மை தரும். சிம்மராசிக்காரர்கள் சூரியனின் பலத்தை பெற வேண்டும் என்றால் சிவனை மனதார வணங்க வேண்டும். சிவ சிவா ஓம் நமச்சிவாய என்ற வார்த்தைகளை உச்சரிப்பதன் மூலம் நல்ல பலன் பெறலாம். கன்னிராசிக்காரர்கள் புதனின் பலத்தை பெறுவதற்கு நாராயணனை மனதார நினைத்து வழிபட வேண்டும். ஓம் நமோ நாராயணா என்று என்னும் மந்திரம் நல்ல பலனை கொடுக்கும். துலாம் ராசிக்காரர்கள் சுக்கிரன் பலத்தை பெற மகாலட்சுமியை வணங்குவதன் மூலம் நல்ல பலனை பெறலாம். மகாலட்சுமி வணங்குவதன் மூலம் மன நிம்மதி கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாயின் பலத்தை பெறுவதற்கு சிவனையும் முருகனையும் வழிபடுவது நன்மை தரும். பிரதோஷ வழிபாடு சிறப்பான பலனை கொடுக்கும். தனுசு ராசிக்காரர்கள் குருவின் பலத்தை பெறுவதற்கு தட்சிணாமூர்த்தியை வணங்க வேண்டும். உங்கள் வேலையில் உங்களுக்கு யார் குருவாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல மதிப்பு கொடுத்து நடந்து கொள்ளுங்கள். மகரம் ராசிக்காரர்கள் சனியின் பலத்தை பெறுவதற்கு சனி பகவானின் குருவான பைரவரை வழிபடுவது சிறப்பான பலனை தரும். சிவபெருமானையும் நினைத்து வழிபடலாம். கும்பராசிக்காரர்கள் சனியின் பலத்தை பெறுவதற்கு சிவபெருமானையும் முருகனையும் வழிபட வேண்டும். பிரதோஷ வழிபாடு நல்ல பலனை கொடுக்கும். மீனராசிக்காரர்கள் குருவின் பலத்தை பெறுவதற்கு தட்சிணாமூர்த்தியை வணங்குவது நன்மை தரும். நீங்கள் செய்யும் வேலையில் உங்களுக்கு குருவாக இருப்பவர்களுக்கு நல்ல மதிப்பு தருவது நல்ல பலனை கொடுக்கும். அதே போல உங்கள் ராசிப்படி எது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும்? ஜாதக ரீதியாக ஒருவரது ராசிப்படி என்ன செய்தால் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து சேரும் என்று கூற முடியும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரரும் எந்த நவரத்தின கல்லை அணிந்தால் அவர்களுக்கு செல்வம், புகழ் என அனைத்தும் வந்து சேரும் என்று பார்க்கலாம். மேஷராசிக்காரர்கள் பவளம் அணிவது சிறந்ததாகும். இதனால் இவர்களுக்கு கோபம் தணியும். அதோடு அதிர்ஷ்டமும் கூடும். வீட்டில் தெய்வ கடாட்சம் கிடைப்பதோடு நல்ல நிம்மதியும் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் வைரம் அணிவது சிறந்ததாகும். இது இவர்களுக்கு மகிழ்ச்சியையும் யோகத்தையும் வசீகரத்தையும் கொடுக்கும். மிதுனராசிக்காரர்கள் மரகதம் அணிவது சிறந்ததாகும். இதனால் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகுவதோடு செய்யும் தொழில் விருத்தியாகும். கடகராசிக்காரர்கள் முத்து அணிவது சிறந்ததாகும். இதனால் இவர்களுக்கு செல்வம் பெருகும். அதோடு மனதில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும்.
சிம்மம். சிம்மராசிக்காரர்கள் மாணிக்கம் அணிவது சிறந்ததாகும். இதனால் இவர்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக மாறலாம். கன்னி. கன்னிராசிக்காரர்கள் மரகதம் அணிவது சிறந்ததாகும். இதனால் இவர்கள் செய்யும் தொழில் விருத்தி அடையும். அதோடு அதிர்ஷ்டம் கூடும். துலாம். துலாம் ராசிக்காரர்கள் வைரம் அணிவது சிறந்ததாகும். இது இவர்களுக்கு மகிழ்ச்சியையும் யோகத்தையும் வசீகரத்தையும் கொடுக்கும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்கள் பவளம் அணிவது சிறந்ததாகும். இதனால் வீட்டில் தெய்வ கடாட்சம் பெருகும். அதோடு கோபம் குறைந்து அதிர்ஷ்டம் பெருகும். தனுசு. தனுசு ராசிக்காரர்கள் கனக புஷ்பராகம் அணிவது சிறந்ததாகும். இந்த கல் பார்ப்பதற்கு மஞ்சள் நிறமாக இருக்கும். இது மன அமைதியையும் செல்வ விருத்தியையும் கொடுக்கும். மகரம். மகராசிக்காரர்கள் நீலக்கல் அதாவது புளு சாப்பி சிறந்ததாகும். இதனால் இவர்களுக்கு செல்வம் செல்வாக்கு உயரும், செல்வம் பெருகும், தெய்வ கடாட்சம் வீசும். கும்பம். கும்பராசிக்காரர்கள் நீலக்கல் அதாவது புளு சாப்பி அணிவது சிறந்ததாகும். இதனால் இவர்களுக்கு செல்வாக்கு உயரும், செல்வம் பெருகும், தெய்வ கடாட்சம் வீசும். இதில் மீனம். மீனராசிக்காரர்கள் கனக புஷ்பராகம் அணிவது சிறந்ததாகும். இந்த கல் பார்ப்பதற்கு மஞ்சள் நிறமாக இருக்கும். இது மன அமைதியையும் செல்வ விருத்தியையும் கொடுக்கும். அண்டத்தில் இருப்பதே பிண்டத்திலும் இருக்கிறது என்பது முன்னோர்கள் வாக்கு. அதன்படி வானவியலும் மனிதவியலும் ஒன்றுக்கொன்று சம்பந்தப்பட்டவை என்பதை உணர்த்த கோள்களின் அசைவுகளை கணக்கிட்டு மனித வாழ்க்கையின் முக்கிய நிகழ்வுகளை தொடர்புபடுத்தியுள்ளனர். நம் கண்களுக்கு தெளிவுற புலப்படும் இரண்டு கிரகங்கள் சூரியன் மற்றும் சந்திரன். இதன் நகர்வுகளை அறிய கீழ்கண்ட 5 முக்கிய காரணங்களை வகுத்தனர். அதற்கு தமிழில் ஐந்திரம் என்றும் வடமொழியில் பஞ்சாங்கம் என்றும் பெயர். நட்சத்திரம் வானில் சந்திரன் பயணிக்கும் 27 நட்சத்திரங்கள். வாரம் 7 நாட்களை கொண்டது ஒரு வாரம். திதி சூரிய மற்றும் சந்திரனுக்கு இடையே இருக்கும் தொலைவு. கரணம் திதியின் சரிபாதி. யோகம் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் சந்திரன் கடக்கும் காலம். மேற்கண்ட 5 காரணிகளில் மக்களிடையே பிரசித்தி பெற்றதும் பரிச்சயமானதும் நட்சத்திரங்களாகும். வானத்தில் கணக்கிலடங்காத நட்சத்திர மண்டலங்கள் இருப்பினும் நமது ஜோதிடத்தில் 27 நட்சத்திர மண்டலங்கள் மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஜோதிடம் புவிமைய கொள்கையை அடிப்படையாக கொண்டது என்பதால் சந்திரன் உட்புகுந்து பயணிக்கும் சந்திர மண்டலங்களையே பிரதானமாக கருதப்படுகிறது. சந்திர மண்டலங்களை 9 மாதங்களாகவும் அவற்றை 12 ராசி மண்டலங்களாகவும் வரையறுத்தன. ஒவ்வொரு ராசி மண்டலத்திலும் சந்திரன் பயணிக்கும் போது வானில் தெரியும் வடிவத்தை கொண்டு அதற்கு தகுந்தாற் போலவே பெயரிட்டனர். அதற்குரிய அதிதேவதைகளையும் வகுத்து கொடுத்தனர். இதில் நட்சத்திரங்களும் அதிதேவதைகளும். இதில் 1 அஸ்வினி சரஸ்வதி, 2 பரணி துர்க்கை, கார்த்திகை அக்னி, ரோகிணி பிரம்மா, மிருகசீரிசம் சந்திரன், திருவாதிரை ருத்திரன், புனர்பூசம் அதிதி, பூசம் பிரகஸ்பதி, ஆயில்யம் ஆதிசேஷன், மகம் ராஜராஜேஸ்வரி, பூரம் பார்வதி, உத்திரம் சூரியன், அஸ்தம் ஐயப்பன், சித்திரை விஸ்வகர்மா, சுவாதி வாயு, விசாகம் முருகன், அனுஷம் லட்சுமி, கேட்டை இந்திரன், மூலம் நைருதி, பூராடம் வருணி, உத்திராடம் சிவன், திருவோணம் மகாவிஷ்ணு, அவிட்டம் வசுக்கள்.
சதயம் லிங்கோத்பவர், புரட்டாதி குபேரன், உத்திரட்டாதி காமதேனு, ரேவதி அரங்கநாத பெருமாள். நட்சத்திரங்களும் அதிபதிகளும். ஒருவரின் ஜாதகத்தில் சந்திரன் இருக்கும் நட்சத்திரமே அவருடைய ஜென்ம நட்சத்திரம். இந்த நட்சத்திர பெயர் கொண்டே கோயிலில் அர்ச்சனை செய்கிறோம். ஜென்ம நட்சத்திரம் குறித்து ஜோதிடம் சொல்வதென்ன? இதை அறிய முதலில் 27 நட்சத்திரங்கள் மற்றும் அதன் அதிபதிகளை பற்றி அறிய வேண்டும். 3 நட்சத்திரங்களுக்கு ஒரு அதிபதி என்று 27 நட்சத்திரங்களுக்கு 9 அதிபதிகள் வகுத்தனர். ஜாதகரின் திசை புத்திகள் ஜென்ம நட்சத்திர அதிபதியிடம் இருந்தே தொடங்குகிறது. உதாரணமாக புரட்டாதி நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்திருந்தால் அவருக்கு தொடங்கும் முதல் திசை பூராட நட்சத்திரத்தின் அதிபதியான சுக்கிர திசை ஆகும். முதல் பிறவியில் ஒருவர் எந்த கிரக திசாவில் மரணமடைகிறாரோ அந்த திசாநாதனை அதிபதியாக கொண்ட நட்சத்திரத்தில் பிறப்பெடுக்கிறார். இதுவே நமது ஜென்ம நட்சத்திரம் உணர்த்தும் ரகசியம். ஆக முற்பிறவியில் மரணமடைந்த போது இருந்த திசையே இந்த பிறவியிலும் அதன் மீதி தொடர்கிறது என்கிறது ஜோதிட சாஸ்திரம். இதுதான் உண்மையும் கூட. நமது ஜென்ம நட்சத்திரம் கூறும் ரகசியம். இறக்கும் தருணத்தில் நடக்கும் கிரக திசாநாதனுக்குரிய 3 நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரத்தில் அடுத்த பிறவி நிகழ வேண்டும் என்று அவனது கர்மாவே நிர்ணயம் செய்கிறது. முற்பிறவியில் இருந்து தொடரும் கர்ம வினைகளை தாங்கி பிறக்கும் ஆத்மா தன் பயணத்தை ஜென்ம நட்சத்திரத்தில் இருந்தே பிறப்பெடுத்து தொடங்குகிறது. இவ்வாறாக பிராத்ம கர்ம வினையின் தொடக்கம் உங்கள் ஜென்ம நட்சத்திரமே கோடிட்டு காட்டுகிறது. 12 ராசிகளுக்கு வடிவங்கள் இருப்பது போல 27 நட்சத்திரங்களுக்கும் வடிவங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நட்சத்திரமும் அதன் வடிவங்களும் தனித்தன்மை வாய்ந்தவை. வானில் தெரியும் ஒவ்வொரு நட்சத்திர வடிவத்தையும் ஒவ்வொரு தெய்வ உருவத்துடன் தொடர்புபடுத்தி அல்லது புராணத்தினுள் புகுத்தி அவற்றுக்கு தகுந்தால் போல் வழிபாடுகளையும் வாழ்வியல் முறைகளையும் சூட்சுமமாக வரையறுத்து கொடுத்துள்ளனர் ஜோதிட சாஸ்திர விற்பனர்கள். உதாரணமாக ராமாயணத்தின் முக்கிய கதாபாத்திரமான ஸ்ரீராமரின் ஜென்ம நட்சத்திரம் புனர்பூசம். வானவில் போன்ற வடிவத்தில் புனர்பூச நட்சத்திரம் தோற்றமளிக்கும். ஆகவே ஸ்ரீராமர் எப்போதும் அவரது ஜென்ம நட்சத்திர, அதாவது ஜென்மத்தாரை புனர்பூச வடிவமான வில் வைத்திருப்பதாக ராமாயணம் எடுத்துரைக்கிறது. இன்னொரு உதாரணமாக மகாபாரதத்தில் யுதிஷ்டிரன் என்னும் தர்மன் பிறந்த நட்சத்திரம் கேட்டை. வானில் ஈட்டி போன்ற வடிவத்தில் கேட்டை நட்சத்திரம் தோற்றமளிக்கும். ஆகவே தருமன் தனது ஜென்ம நட்சத்திர ஜென்மத்தாரை கேட்ட வடிவிலான ஈட்டி எறிவதில் வல்லவனாக திகழ்ந்தார் என்கிறது மகாபாரதம். புராண காலங்களில் குருகுலத்தில் அவரவர் சுபத்தாரை வடிவங்களை எவ்வாறு வாழ்க்கையில் உபயோகப்படுத்தலாம் என்பதும் மற்றும் சுபத்தாரை வடிவங்களுக்கு ஏற்ற தெய்வ வழிபாடுகளை எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்பதும் போதிக்கப்பட்டுள்ளது.